வணக்கம், Vasudevan, chairman, Athma social welfare trust. Athma social welfare ட்ரஸ்ட்ங்கிற ஒரு சேனல் கடந்த ஐந்து ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் ரொம்ப பிரபலமா இருந்த சேனல். ஒரு தனியார் நிறுவனத்தின் சேனலா இருந்த அந்த சேனல் இப்போ புதிய பரிமாணத்துல நம்மளுடைய சொந்த சேனலா மாறி இருக்கு. ஐம்பத்தி எட்டாயிரம் சப்ஸ்கிரைபரோட அந்த தனியார் நிறுவன சேனல் இப்ப இல்ல. நமது நிறுவனத்தின் சேனல் வந்து இப்போ எட்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நிறைய வந்து பொறுத்த வரைக்கும் வீடியோக்கள் அதில் போட்டு சிறு குறு நடுத்தர தொழில் வாய்ப்புகளை நம்ம உருவாக்கி கொடுத்தாலும் எல்லாருக்கும் ரொம்ப பரிச்சயமான நேம் ஆத்மா. நம்ம பிஜிடெக்ஸ் குழுமம் மக்களுக்கான நிறுவனமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனது பரிமாணத்தை மாற்றி இருக்கிறது. அதுபோல அலுவலகத்தில் நிறைய மாற்றம் பண்ணியிருக்கோம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, ஒவ்வொரு தனிநபர்னுடைய செயல்பாடும் கவனிக்கப்பட்டு அவர்களுக்கு உரிய அளவில் தொழில் செய்வதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். வாடிக்கையாளர்களுக்கு தங்கு தடையின்றி சேவை கிடைக்க வேண்டும். சிறு தொழில் செய்பவர்களுக்கு தேவையான உதவிகள் கரெக்டா கிடைக்கணுங்கிறதுக்காக அலுவலகத்தில் நிறைய மாற்றத்தை பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு தொழிலுக்கும் தனித்தனியா மொபைல் நம்பர் அலாட் பண்ணியிருக்கோம். இந்த தருணத்துல நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னன்னா, நமது ஆத்மா தொண்டு நிறுவனம் பிஜிபி குழுமத்தோடு இணைந்து பல்வேறு தொழில் வாய்ப்புகளை தமிழகத்திற்கு வழங்கி கொண்டிருப்பது எல்லாருக்கும் தெரியும். இதுல வந்து நிர்வாகத்துல குழப்பம் இல்லாம ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும், தெளிவா உங்களுக்கு சிரமங்கள் இல்லாமல் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நீங்க வந்து பொறுத்த வரைக்கும் பேசுனீங்க அப்படின்னா உங்களுக்கு உண்டான பதில் தெளிவா கிடைக்கும். எல்லாரும் நினைக்கிற விஷயம் என்னன்னா, ஒரு நம்பர் பிஸியா இருக்குது அப்படின்னு சொன்னா வேற ஒரு நம்பர் கூப்பிடுறாங்க. அப்போ பனியன் வேஸ்ட் சம்பந்தமா ஒரு நம்பர் பிஸியா இருக்குன்னா நீங்க யூபி யூபிவிசி கம்பெனியோட நம்பருக்கு நீங்க போன் பண்ணா அவர்களுக்கு அதை பத்தி தெரியாது. அதனால நம்ம நிறுவனத்தோடு இணைந்து தொழில் செய்யணும் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு மொத்தமா அப்படிங்கிறது நம்ம கம்பெனியோட மொபைல் நம்பர் மட்டும் அப்படிங்கிறது வந்து எழுபத்தி ஆறு நம்பர் இருக்கு. ஒவ்வொரு நிறுவனத்திற்கும் ஒதுக்கப்பட்ட அந்த எண்களில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான விஷயங்களை கேட்கலாம். சப்போஸ் அந்த நம்பர் எடுக்கல அப்படின்னு சொன்னா வாட்ஸ்அப்ல நீங்க மெசேஜ் போட்டா அதை பார்த்து ரிப்ளை பண்ணக்கூடிய அளவிற்கு இப்போ மாற்றத்தை நம்ம உருவாக்கி இருக்கோம். அது போலவே அப்படிங்கிறது வந்து பேமெண்ட் எல்லாமே அப்படிங்கிறது ஆன்லைன் டிரான்சாக்சனுக்கு கொண்டு போயிட்டோம். அதனால நிர்வ நிறுவனத்திடமிருந்து வரப்படும் அந்த பேமெண்ட் எல்லாமே இனிமேல் நிஃப்ட் ஆகவோ ஆர்டிஜிஎஸ் ஆகவோ உங்களுக்கு வரும். எல்லாமே அப்படிங்கிறது வந்து உங்களுக்கான வாய்ப்பு, உங்களுக்காக செயல்படும் நிறுவனம், உங்களுக்காக சேவை செய்ய பணியாளர்கள், அவர்களை முறையாகவும் சரியாகவும் வழிநடத்த வேண்டும். அதன் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு தொழில் வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்பதால் தான் பல்வேறு மாற்றங்களை நமது நிறுவனம் உருவாக்கி இருக்கிறது. பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்டை பிரித்தெடுக்கும் தொழில், பிரித்தெடுத்த நூலை விற்பனை செய்யும் தொழில், தையல் கடைகளை பயன்படுத்தக்கூடிய கோன் தயாரிப்பு தொழில், தையல் கடைகளில் பயன்படுத்தக்கூடிய டியூப் வைண்டிங் தொழில், தயாரித்த நூலை விற்பனை செய்யும் தொழில், ஜன்னல் மற்றும் கதவுகளை தயாரிக்கும் தொழிற்சாலையை அமைத்துக் கொடுக்கும் தொழில், தொழிற்சாலை மூலம் தயாரித்த ஜன்னல் மற்றும் கதவுகளை தமிழகத்தினுடைய அனைத்து பகுதிகளிலும் எளிதாக விற்பனை செய்யும் வகையில் ஷோரூம் அமைத்துக் கொடுத்து தொழில் செய்ய வசதி, இயற்கையை பாதுகாக்க வேண்டும் என்று தூக்கி வீசப்படும் பிளாஸ்டிக் பாட்டில், பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் சேகரித்து முறைப்படுத்தி தரம் பிரித்து உடைத்து கொடுத்தால் லாபம் சம்பாதிக்கக்கூடிய பிளாஸ்டிக் ஷட்டரிங் தொழில். இப்படி பல்வேறு தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பது மட்டுமல்லாமல் தன்னை நம்பி வரும் வாடிக்கையாளர்களுக்கு தொடர்ந்து உடனிருந்து தொழில் செய்ய வாய்ப்பளிக்கும் வகையில் பத்தாண்டு கால வியாபார ஒப்பந்தம், அவர்களுக்கு கடன் உதவியில் இயந்திரங்கள், அவர்களால் தொழில் செய்ய இயலவில்லை என்றால் இயந்திரங்களை திரும்ப விற்றுக் கொடுக்கும் வசதி, இப்படி இந்தியாவில் எந்த நிறுவனமும் வழங்கிடாத வசதிகளுடன் சுய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து கிராம பகுதியில் உள்ளவர்களும் எளிதாக சுய சம்பாத்தியத்தை மேம்படுத்தும் வகையில் ஒரு தனிநபர் வருமானம் குறைந்தபட்சம் இருபதாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை இருக்க வேண்டும் என்போம் நோக்கத்தோடு நமது ஆத்மா தொண்டு நிறுவனம் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கு முன் இந்த சிறு குறு நடுத்தர தொழில் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து அதன் மூலம் வீட்டிலிருந்து எளிதாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது. தொலைநோக்கு சிந்தனையோடு ஆரம்பிக்கப்பட்ட இந்த பயணத்தில் பல தடைகளை தாண்டி பல சிரமங்களை தாங்கி இந்த நிறுவனத்தை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நபரின் தேவைக்கு ஏற்ப, ஒவ்வொரு நபரின் சூழ்நிலைக்கு ஏற்ப, ஒவ்வொரு நபரின் சிந்தனைக்கு ஏற்ப தொழில் வாய்ப்புகளை தேர்வு செய்யும் வகையில் பல்வேறு தொழில் வாய்ப்புகளை கொடுப்பது மட்டுமல்லாமல் அந்த தொழிலை தொடர்ந்து செய்வதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து வழிநடத்தும் எங்கள் நிறுவனத்தோடு இணைந்து நீங்கள் தொழில் செய்யலாம். நமது நிறுவனத்தை மக்கள் நிறுவனமாக உருவெடுக்க செய்ய வேண்டும் என்றால் தமிழகத்தினுடைய அனைத்து பகுதியிலிருந்தும் வாடிக்கையாளர்கள் திருப்பூருக்கு தேடி வருவதை விட வாடிக்கையாளர்களின் பகுதிக்கே நமது தொழில்களை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் ஒவ்வொரு பகுதியிலும் விநியோகஸ்தர்களை நியமனம் செய்து அதன் மூலம் அந்த பகுதியில் சுய தொழில் தொடங்குவதற்கு தேவையான இயந்திரங்களை விற்பனை செய்வது மட்டுமல்லாமல் அந்த இயந்திரத்திற்கு தேவையான ரா மெட்டீரியலை நம்ம கொடுத்து அவர்கள் தயாரித்த பொருளை பைபேக் வாங்கி சீரிய முறையில் சிறப்பாக இதை வழிநடத்த முடிவு செய்துள்ளோம். அதனால ஆத்மா தொண்டு நிறுவனம் மக்களுக்கான நிறுவனம். ஒரு தனிநபர் வருமானம் முப்பதாயிரம் ரூபாய் உயர்த்தப்பட வேண்டும் என்ற சிந்தனையோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கும் நிறுவனம், வெற்றி பாதையில் பல பயனாளர்களை உருவாக்கிய நிறுவனம். எங்கள் நிறுவனத்தோடு இணைந்து உங்கள் சுயதொழில் கனவை நனவாக்கிக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.